வணக்கம். முல்லை தமிழ் கூட்டத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த சில நாட்களாக நாம் எல்லாம் பல்வேறு தொலைக்காட்சிகளில் பார்த்து கொண்டிருக்கும் ஒரு விஷயம் திருப்பரங்குன்றம் அந்த குன்று அந்த தூண் தொடர்பான ஒரு செய்தி. இது கடந்த சில நாட்களாக இது ஒரு சூடுபிடித்து எரிகிறது இந்த செய்தி. ஆனால் கொஞ்ச காலமாகவே இதை தூண்டுவதற்காக ஒரு சில குழுவினர், குழுவினர் என்றால் இந்து வெறி பிடித்த இந்து முன்னணியினர், அவர்களோடு துணை நிற்கும் இந்து மக்கள் கட்சி, ஆஹ் விஸ்வ இந்து பரிஷத், இந்த மாதிரி ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகள், இவர்களுக்கு உறுதுணையாக பின்னணியில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கும் மிகப்பெரிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சி, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் கடந்த கொஞ்ச காலமாகவே தமிழகத்தில் ஒரு மத கலவரத்தை இங்கே இருந்து தொடங்கி வைத்து விட வேண்டும். மத கலவரத்தை தொடங்குவதன் மூலம் இந்த அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று போலியான ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஏற்படுத்தி விட்ட பிறகு இந்த அரசாங்கத்தை ஒட்டுமொத்தமாக இப்ப அவர்கள் எல்லாம் முயற்சி செய்கிறார்கள், இந்த அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும் என்று அனைவரும் ஒன்று சேர வேண்டும், இந்த அரசாங்கத்தை கண்டிப்பாக வீழ்த்த அனைவரும் ஒன்று சேருங்கள் என்று ஒரு முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முயற்சியில் அவர்கள் ஏதாவது ஏதாவது வெற்றி கிடைக்குமா என்ற நப்பாசையில் இது போன்ற கலவரங்களை ஏற்படுத்த வேண்டும், இந்த திராவிட மாடல் அரசாங்கத்திலிருந்து இந்துக்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு பிரிவினரை பிரித்து விட வேண்டும் என்று அவர்கள் கனவு காண்கிறார்கள். அதற்கான செயல்முறைகளில், நடைமுறைகளில், அந்த வேலைகளில், அந்த அந்த சதி செயல்களில் இப்பொழுது தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் ஒரு ஒரு விஷயம் அதற்கு ஏற்றால் போல் இப்ப கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பாக ஒரு ஆஹ் ஒரு செய்தி அவர்களுக்கு பெரிதாக ஒரு கிடைத்து விட்டது. ஆஹ் திருப்பரங்குன்றம் மலையில் ஏற்கனவே ஒரு இடத்தில் அந்த தீபம் ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலையில் ஒரு இடத்தில் ஒரு இடத்தில் தீபம் ஏற்றப்படுகிறது. பல்வேறு இடங்களில் பல்வேறு கோயில்களில் ஒரு ஒரு ஒரே ஒரு இடத்தில் குறிப்பிட்ட இடத்தில் அவர்கள் தீபம் ஏற்றுகிறார்கள், வழிபடுகிறார்கள். ஆஹ் உண்மையிலே எந்த விதமான பிரச்சனைகளும் இன்றி பல்வேறு இடங்களில் தீபம் ஏற்றி வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் ஏன் இந்த பிரச்சனை என்றால், ஏற்கனவே தீபம் ஏற்றக்கூடிய இடத்தை தாண்டி இருக்கிற தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று இவர்கள் கொஞ்ச காலமாகவே அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தகுந்தாற் போல இவர்களுக்கு இவர்கள் இந்த சதி செயலை செய்தால் அங்கே இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் ஏதாவது பிரச்சனை வரும். அப்படி பிரச்சனை வந்தால் இந்த சிறுபான்மையினர் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கும் இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தின் மீது அந்த பழியை போட்டுவிட்டு அந்த இந்துக்களின் ஒரு பிரிவினரை தம் பக்கம் இழுத்து கொண்டால் ஏதாவது நமக்கு ஆஹ் வாக்கு சதவீதம் அதிகரிக்காதா என்ற ரீதியில் இந்த பிஜேபி தமிழக தலைவர்கள் சிந்தித்து இதை பெரிய அளவில் இந்த ஆர் எஸ் எஸ் இந்த விஷ கொடுக்கான அந்த ஆர் எஸ் எஸ் மூலம் இந்த சதி திட்டம் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பல நூற்றாண்டுகளாக அங்கே அந்த தீபம் அதே ஒரு இடத்தில் ஏற்றப்படுகிறது. இவர்கள் சொல்லும் அந்த இடத்தில் தீபம் ஏற்றுவதற்கானது கல்லே அல்ல என்று சொல்கிறார்கள். ஒரு படத்தில் விவேக் வந்து சொல்லுவார், ஒரு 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 கல் இருக்கும், அதுல ஒரு சிவப்பு துணி கட்டி இருக்கும். அங்க போன உடனே இவர் அதுல உட்கார்ந்து இருப்பாரு. அப்ப வையாபுரி வந்து ஆஹ் ஏ எங்க குலதெய்வம் தான், என் குலதெய்வத்தை அசிங்கப்படுத்திட்டேன்னு சொல்லி அவரை விவேக ஆஹ் அடிக்க வருவாரு. அப்ப அவர் அவர் அந்த அந்த சிவப்பு துணியை இழுத்துட்டு காமிப்பாரு. அதுல குற்றாலம் பதிமூணு கிலோமீட்டர்னு போட்டிருக்கும். டேய் எவனோ குற்றாலத்துல குளிக்க வந்தவன் அந்த சிவப்பு துண்டு அங்க போட்டு போயிட்டான்டா, உங்களெல்லாம் ஆயிரம் பெரியார் வந்தாலும் திருத்த முடியாதுடான்னு சொல்லிட்டு போவாரு. அதே மாதிரி இவர்களுக்கு பழைய ஒரு பழமொழி கூட உண்டு, பூடம் தெரியாமல் சாமி ஆடுவது என்று. எதுவுமே தெரியாமல் இந்த மத கலவரத்தை எப்படியாவது இங்கே ஊன்றிவிட வேண்டும், இந்த தமிழகம் நிம்மதியாக இருக்க விடாமல் சதி செய்ய வேண்டும், அதுதான் அவர்களுடைய நோக்கம். நாமெல்லாம் பல்வேறு இன மக்களோடு எந்த பாகுபாடும் இல்லாமல் நாம் இப்பொழுது முருகனை கும்பிடுகிறோம் என்றால் வள்ளியூர் முருகன் கோயிலுக்கு செல்கிறோமா, இல்லை திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு செல்கிறோமா என்றால் அங்கே சென்று முருகனை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நாம் கும்பிட்டு இங்கே வந்து கொண்டிருக்கிறோம். இதில் என்ன இது சொல்ல போனால் பிற மதத்தை சேர்ந்தவர்கள் கூட நம்முடன் கோயிலுக்கு வருகிறார்கள், கும்பிடுகிறார்கள், நல்லபடியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். முருகனுக்கு என்று தனி மதமே இருக்கிறது இங்கே தமிழ்நாட்டில். அப்படிப்பட்ட ஒரு தனி கடவுள், தனி சமயத்தின் ஒரு பெருந்தலைவனான அந்த முருகப்பெருமானுக்கு உள்ள அறுபடை வீடுகளில் முதன்மையான திருப்பரங்குன்றத்தை மையமாக வைத்து இவர்கள் கொஞ்ச காலமாகவே அங்கே இருக்கும் அந்த தர்காவை அகற்றிவிட வேண்டும். அங்கே தர்காவில் ஆடு பலியிடப்படுகிறது, பிரியாணி சாப்பிடுகிறார்கள், ஆஹ் என்ன பல்வேறு காரணங்களை ஆங்கிலேயர் வைத்த எல்லைக்கல்லையே இவர்கள் வந்து இதுதான் எங்களுடைய விளக்கு தூண், இங்கேதான் நாங்கள் தீபம் ஏற்ற வேண்டும், எங்கள் எங்கள் விளக்கு, நாங்கள் தீபம் ஏற்றக்கூடிய தீப தூணில் எங்களை தீபம் ஏற்ற இந்த அரசாங்கம் அனுமதி மறுக்கிறது என்றெல்லாம் பொய்யான தகவலை சொல்ல போனால் அந்த எல்லைக்கல்லில் தீபம் ஏற்ற எங்களை அனுமதி மறுக்கிறார்கள் என்றதை அவர்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த அந்த வழக்கு மன்றத்தில் கூட அந்த வழக்கை போட்டவர்கள் கூட இந்த சம்பந்தமாக இது இந்த எல்லைக்கல் தான் என்று தெளிவாக அங்கே குறிப்பிட்டிருக்கார்கள். அப்படிப்பட்ட சூழலில் இந்த வேண்டுமென்றே ஒரு தனி நீதிபதியிடம் இந்த வழக்கை கொண்டு சென்று ஒரு மிகப்பெரிய கலவரத்தை, மத கலவரத்தை தமிழகத்தில் மதுரையில் மையமாக வைத்து, திருப்பரங்குன்றத்தை மையமாக வைத்து தூண்ட வேண்டும் என்று இந்த சங்கிகள் முயற்சி செய்கிறார்கள். அதற்கு ஆதரவாக நீதி அரங்கமும் இன்று துணை கை கை கட்டி கொண்டு அவர்களோடு துணை நிற்கிறது. ஏனென்றால் மத்திய அரசாங்கத்தின் கைப்பாவையாக இந்த சிபிஐ, இடி, அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகள் எல்லாம் இயங்குவது போல, வருமான வரித்துறை போன்ற அமைப்புகள் எல்லாம் இந்த மத்திய அரசாங்கத்தின் கைக்கூலியாக வேலை பார்ப்பது போல் இந்த நீதி அரங்கமும் இந்த மத்திய அரசாங்கத்துக்கு கைக்கூலித்தனமாக வேலைகளை செய்ய வந்துவிட்டதோ என்று அச்சப்படும் வகையில் அந்த தனி நீதிபதி தேவையில்லாமல், அதாவது ஒரு ஒரு மாநில சுயாட்சியை மதிக்காமல், இந்த அங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஆட்சியை மதிக்காமல் ஒரு ஒரு கூட்ட ஒரு ஒரு காட்டாட்சி என்று என்ற மத்திய அரசாங்கத்தின் நேரடி ஆட்சி இங்கே தமிழகத்தில் நிலவுவது போல ஒரு சூழலை இங்கே கொண்டு வந்துவிட்டு மத்திய பாதுகாப்பு தொழில் படையை அங்கே காவலுக்கு அனுப்பி பல்வேறு பிரச்சனைகளை இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள். சொல்ல போனால் இந்த நீதி அரசர் கண்டிப்பாக பதவி விலக வேண்டும். அவர் தான் செய்த தவறை ஏற்றுக்கொண்டு விலக வேண்டும். இந்த நீதியை கண்டிப்பாக நம்ம மக்களுக்கு கிடைக்கும். இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த சதி செயல்களை செய்யும் இந்த பிஜேபியின் சொல்ல போனால் ஹெச் ராஜா போன்றவர்கள் எல்லாம் அன்று ஆக்ரோஷமாக பேசுகிறார்கள். தன்னை தடுத்து அந்த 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 உத்தரவை மதிக்காமல் இருக்கும் இந்த ஆணையரை, ஆணையரின் இந்த உத்தரவு என் காலுக்கு சமம், என் செருப்புக்கு சமம் என்றெல்லாம் பேசுகிறான். அது போன்ற அந்த ஈனப்பிறவிகள் எல்லாம் இந்த இன இந்த இனம் இந்த இனம் பாகுபாடு இல்லாமல் ஒன்றாக பழகி ஒரு ஒரு இஸ்லாமியர் வீட்டு திருமணம் என்றாலோ இல்ல பக்ரீத் அந்த மாதிரி ஒரு பண்டிகைகள் என்றாலோ இந்த பாய் வீட்டு வீட்டுல போய் ஒரு பிரியாணி சாப்பிடுவோம் என்று நினைக்கக்கூடிய நல்ல ஒரு அந்யோன்யமான மனநிலையில் இருக்கும் நம் போன்ற ஒரு மக்களை பிரிக்கக்கூடிய ஒரு பிளவு வேலைகளை இந்த இழி மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த தமிழகத்தில் பாரதிய ஜனதா தலைவராக இருக்கும் பல்வேறு தலைவர்களும் உறுதுணையாக இருப்பதுதான் வேதனையாக வெட்கமாக இருக்கிறது. இந்த வெட்கக்கேட்டை எல்லாம் களைந்து இந்த இந்த பிரச்சனைகள் எல்லாம் சீக்கிரமாக ஒரு முடிவு கொண்டு வந்து இந்த தமிழக அரசாங்கம், இந்த திராவிட மாடல் அரசாங்கம், இந்த திராவிடத்தின் வழிவந்த சமூக நீதியை நிலைநாட்டும் இந்த அரசாங்கம் இதற்கு தகுந்த முறையில் ஒரு எதிர் வினையை எதிர்வினையாற்றி இந்த அவர்களின் சதி திட்டத்தை அம்பலப்படுத்தி போட்டு உடைக்க வேண்டும். போட்டுடைப்பை மட்டுமல்ல, அவர்கள் சதி திட்டத்தை அம்பலப்படுத்த வேண்டும். அவர்கள் செய்யும் ஈன செயலை இந்த உலகிற்கு புரிய வைக்க வேண்டும். அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கைகளை நீட்டிக்கொண்டு உள்ளே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் எண்ணிக்கையை பெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அமைதியாக இருந்து விடக்கூடாது, நாம் சோம்பேறியாக இருந்து விடக்கூடாது, ஆமை மேல் கதையாக மாறிவிடக்கூடாது. இன்று இந்த இக்கட்டான நிலையில் நான் வேண்டுகோள் விடுப்பது, இந்த அரசாங்கத்துக்கும் இந்த மக்களுக்கும் வேண்டுகோள் விடுப்பது, மக்கள் அமைதியாக இருக்க வேண்டும். எந்த பாகுபாடும் இல்லாமல் நாம் பழகிக் கொண்டிருக்கிறோம். எந்த இனம், மதம், மொழிக்கு அப்பாற்பட்டு நாம் தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அமைதி பூங்காவாக தமிழகம் விளங்கிக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கெடுக்க சீரழிக்க நினைக்கும் இந்த இழி செயல் செய்யும் இந்த ஆர் எஸ் எஸ் சங்கிகளின் செயலை தடுத்து நிறுத்திய அவர்களின் சதி செயலை உலகிற்கு அம்பலப்படுத்தி அவர்களை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும். அதுவரையிலும் இந்த அரசாங்கத்தின் செயல்பாடுகளை நிறுத்தக்கூடாது. வேகமாக செயல்பட வேண்டும். மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.